Hi friends, இன்றைக்கி நம்ம பீஃபை வச்சு ஒரு சூப்பரான ஒரு எண்ணெய் கிரேவி ஒன்று செய்ய போகிறோம், சுக்கா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 3/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி அதையும் சேர்த்துருவோம். 2 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக ஜாதி பத்திரி, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன அன்னாச்சி பூ, ஒரு 8 வத்தல் எடுத்திருக்கேன், அதையும் அதில் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம கறி வச்சுருக்கிற கறியை இதில் சேர்த்துருவோம். இதை இப்போ நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிப்போம். நம்ம இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டோம். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ நான் ஒரு வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். ஒரு தக்காளி இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு குக்கரை விசில் போடாமல் ஒரு 5 நிமிஷம் இப்படி வச்சுருவோம். இப்போ வறுத்து வச்சது நல்லா ஆறிட்டு இப்போ இதை நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டு திறந்து பார்த்துடலாம். நல்லா தண்ணியெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது இந்த மிளகு சீரகம் எல்லாமே இதை தட்டி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு வத்தலை மட்டும் இந்த அளவுக்கு இப்படி கொஞ்சம் குறை குறைப்பாக இப்படி தட்டி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பார்த்துக்கிடுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுப்போம். தட்டி வச்சுருக்கிற வத்தலை இதில் சேர்த்துப்போம். நம்ம தட்டி வச்சுருக்கிற இந்த இதையும் சேர்த்துப்போம். இந்த ரெசிபிக்கு வத்தல் தூள்லாம் கிடையாது, வத்தலும் மிளகும் மட்டும்தான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த கறி வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம் கொஞ்சம். இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம குக்கரை மூடி ஒரு 6 விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 6 விசில் வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் சுக்காவை புரோட்டா வச்சு சாப்பிட்ருவோம். பீப் எண்ணெய் சுக்கா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புரோட்டா, சப்பாத்தி, நான் எங்களுக்கெல்லாம் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் இன்றைக்கி புரோட்டாக்கு தான் இந்த எண்ணெய் சுக்கா சாப்பிட போகிறேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.